ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மார்பு சளி, இருமல், ஜலதோஷம் இதை நல்லாவே வந்து போக்கக்கூடிய, சளியை நல்லா வந்து கரைச்சி கொண்டு வரக்கூடிய முசு முசுக்கை இலையில் செஞ்ச ஒரு அடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான அடை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிளைமேட்டுக்கு நல்லா குளிர்காலத்தில் நமக்கு சளி பிடிக்கும். சளி, இருமல், ஜலதோஷம் இது போல் பிரச்சனைகள் வரும். அதுக்கு இந்த முசு முசுக்கை இலைன்னு சொல்லக்கூடிய இது வேலி ஓரமாக இருக்கும் மூலிகை தழை ரொம்பவே நல்லது. மார்பு சளியையே நல்லா கரைச்சி கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஜலதோஷத்தை நல்லாவே வந்து குறைக்கும். கோல்டு எஃபெக்ட்டுக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் இந்த ஷேப்பில். இது மேலே பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே சொர சொர சொரன்னு ஒரு போல் சொன போல் இருக்கும். கையில் ஆனால் குத்தாது. இதை நல்லா நம்ம பொடியாக கட் பண்ணி அரிசியோடு சேர்த்து அரைச்சி நம்ம வந்து அடையாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா கோல்டு எஃபெக்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா இட்லி மாவு இருந்ததுன்னா அதில் கூட இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு இட்லி மாவோடு சேர்த்து நம்ம தோசையாகவும் ஊற்றிக்கலாம். ரொம்பவே வந்து நம்ம உடலுக்கு சூட்டை தந்து நல்ல சளியை வந்து போக்கக்கூடிய அருமருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. இதில் வந்து இது கொடி கொடியாக தான் வரும். வேலி ஓரமாக மஞ்சள் கலரில் ஸ்டார் போல் குட்டி குட்டியாக பூ பூக்கும். சின்ன சின்ன காய்கள் கூட எடுக்கும். இந்த இலையை வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் புழுங்கலரிசி, இட்லி அரிசி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற விட்டுருக்கேன். கரெக்டாக அரை கிலோ புழுங்கலரிசி த்ரீ ஹவர்ஸ் ஊற விட்டு இப்போ இதை வந்து மிக்சி ஜார்லேயே தான் நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரிசியை போட்டுட்டு இந்த முசுமுசுக்கை இலையை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுட்டோம்னா குயிக்காக நமக்கு அரைப்பட்டு வந்துடும். கூடவே கல்லுப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக எடுக்கக்கூடாது. ஏன்னா அடைன்றதுனால கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு வந்து நல்லா அருமையாக இருக்கும் நமக்கு. ஓகே, இது நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இது லை இது லைட்டாக நம்ம அம்மியில் இல்லைன்னா வந்து சின்ன உரலில் தட்டி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயம். உப்பு வந்து நம்ம கல் உப்பு சேர்த்து நம்ம அரிசியோடு அரைக்க போகிறோம். அப்படி பத்தலை, நம்ம சேர்த்த உப்போடைய அளவு பத்தலைன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஊற விட்ட புழுங்கலரிசி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம எவ்வளோ வந்து எவ்வளோ ரைஸுக்கு எவ்வளோ நம்ம முசு முசுக்க இலைகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை கிலோ ரைஸு நான் சொன்னேன் இல்லையா, அரை கிலோ ரைஸுக்கு மூணு கைப்பிடி அளவு முசு முசுக்க இலை எடுத்தால் போதும். அதை விட குறைவாக கூட எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சூட்டை கொடுக்கும். அதனால் வந்து அதிகமாக இதை நம்ம சேர்த்துக்க வேண்டாம். கரெக்டாக அரை கிலோ ரைஸுக்கு மூணு கைப்பிடி அளவுக்கு முசு முசுக்க இலை எடுத்துக்கோங்க. இது போல் க பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதை இப்போ இதில் கல் உப்பு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
உப்பு வந்து பத்தாமல் வரும்போது நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இது குட்டி டீஸ்பூன். இப்போ தேவையான அளவுக்கு ஒவ்வொரு முறை நம்ம அரிசியை அரைக்கும் போதும் தேவையான அளவுக்கு முசுமுசுக்கை இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முசுமுசுக்கை இலையில் செய்யக்கூடிய அடைக்கு தேவையான மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் நல்லா கொஞ்சம் குருணையாக இருக்கணும். நறு நறுன்னு இது போல் குருணையாக இருந்தால் தான் அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் லேசாக வந்து அம்மியில் வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், இதை நல்லா வந்து தூவி விட்டுடலாம். இப்போ இதில் கால் சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அருமைத்தூள், பெருங்காயம், அதே போல் சீரகம், மிளகுத்தூள் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு.
மஞ்சமையாக இருக்குது பாருங்கள்.
லாஸ்ட்டில் நம்ம மாவு அரைச்சி எடுத்த உடனே உப்போட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடை செய்யும்போது வானல் நல்லா சூடேறினோடனே நாலுலேருந்து மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த மாவை நல்லா நம்ம அடை பா அடை மாவு பதத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கிளறி விட்டு எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு அடை தட்டை ஈஸியாக வரும். இது வந்து ஒரு வாழை இலையில அப்படி இல்லைன்னா ஒரு பாலித்தீன் ஷீட்டில் நல்லா அருமையாக நம்ம கிச்சன் டாப்லேயே வச்சு நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம் குயிக்காக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் பயன்படுத்துறது நல்லது எப்பவுமே அடைங்களுக்கெல்லாம். இப்போ இந்த வானலில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதை மீடியமில் தள்ளிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் மீடியம்லேயே வச்சு மாவை நல்லா கலந்து விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வந்து அடியில் செவந்து போயிடும், அடி பிடிக்கும் மாவு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லெண்ணெயில் மாவு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் மாவு நமக்கு இறுக்கமாக வந்தோடனே, அடை மாவு பதத்துக்கு வந்தோடனே இறக்கி ஆற விட்டு நல்லா மேல் மாவு அடி மாவு நல்லா ஒரு வாட்டி நம்ம நான் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடை தட்டிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மாவு பாருங்கள் எவ்வளோ நல்லா இறுக்கமாக இருக்குது. இறுக்கமாகவும் இருக்கணும், அதே டைமில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். அடை ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இது சாஃப்டாக பூ போல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா மாவை கைகளால் பிசைஞ்சு கொடுத்து நம்ம தட்டு இலை அப்படி இல்லைன்னா பாலித்தீன் பேப்பரில் தட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மேல் மாவு அடி மாவு எல்லாத்தையும் நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது போல் எவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் நல்லா நமக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள் அடை மாவு பதத்துக்கு. இப்போ நான் வந்து வாழை இலை வந்து எனக்கு கிடைக்கல, பாலித்தீன் ஷீட் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கல்லெண்ணெய் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இதில் நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அதை நம்ம வந்து கல்லில் போடணும். கல்லில் போடுறதுக்கு முன்னாடி கல்லில் த எண்ணெய் விடாதீங்க, எண்ணெய் கையில் தெரிச்சிடும். அடையை நம்ம கல்லில் போட்டதுக்கப்புறம் சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு நடுவில் குழியிலையும் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விடலாம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும் சாஃப்டாக. ஃபஸ்ட்டு அடை தட்டிட்டேன் பாருங்கள். இது போல் வந்து ஹோல்ஸ் இருக்கணும். இது போல் நைஸாக வந்து ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது. இது போல் நைஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைகள். ரொம்ப கனமாக போடாத தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் நல்லா மெல்லிசாவும் இல்லாமல் கொஞ்சம் கனமாகவும் இல்லாமல் இப்போ இதை கல்லில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அடையை சுற்றிலும் நடுவுலையும் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் அது நல்லா குக்காகி வரட்டும், அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம்.
நிமிஷம் ஆனவுடனே திருப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக நமக்கு செவந்து வந்திருக்கு. மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம அடை தட்டும்போது கைகளில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா நம்ம தேய்ச்சிட்டு நம்ம வந்து போட்டோம்னா தட்டுறதுக்கு நமக்கு மாவு வெடிப்புகள் கிராக்கர்ஸ் இல்லாத நல்லா அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் அடை ரெண்டு பக்கமும் நல்லா அருமையாக செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ வந்து சாஃப்டாக நல்லா மெல்லிசாக நல்லா அருமையாக இருக்கு பாருங்க. இப்போ இன்னொரு அடை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா அருமையாக ஜலதோஷத்துக்கு ஏற்ற நல்லா மார்பு சளியை கரைக்கக்கூடிய முசு முசுக்கை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அருமையாக இருக்கு பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டுங்க. ஆரோக்கியமாக வாழலாம், ஆரோக்கியமாக சமைக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கட்டாயம் ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து வீடியோ உடனுக்குடன் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.